வணக்கம் நண்பா. இருட்டிலிருக்கும் சிறிய வெளிச்சத்தையும் பார்க்க கற்றுக்கொள். வாழ்க்கை உங்களுக்கு கடினமாக இருந்தாலும் இங்கு தோன்றும் சிறு சிறு வாய்ப்புகளை கண்டறிய கற்றுக்கொள்ளுங்கள். அதை நழுவ விடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுவே உன் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு கடினமான சூழ்நிலைகளும் உன் வலிமையை அதிகரிப்பதற்காகவே என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எத்தகைய சூழ்நிலையையும் நம்மால் கடக்க முடியும். உங்களை நீங்களே சந்தேகப்பட்டு கொண்டிருக்காமல் வெற்றிக்கான அனைத்து தகுதிகளையும் உங்களிடம் இருப்பதை முதலில் உணருங்கள். அதுவே உன்னை வெற்றியடைவதற்கான நம்பிக்கையையும் பேராற்றலையும் தருகிறது. நீ முடியாது என்று நினைக்கும் ஒரு விஷயத்தை இந்த உலகத்தில் யாரோ ஒருவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் அன்பாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் அந்த மனிதன் அதற்கு தகுதியானவன் தானா என்பதை தெரிந்து அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும். உன் அன்பை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் அன்பு செலுத்துவது பயனற்றது. பார்வையாளராக இருப்பதை விட முயற்சி செய்து தோல்வி அடைவது எவ்வளவோ மேலானது. அந்த தோல்வி நமக்கு விலை உயர்ந்த அனுபவத்தை தருகிறது. அந்த அனுபவத்தை பயன்படுத்தி மீண்டும் முயற்சித்தால் நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுக்கு கிடைத்திருக்கும் மாபெரும் செல்வம்தான் உங்கள் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருந்தால் உங்களிடம் இல்லாத அனைத்தையும் உங்களால் அடைய முடியும். பல சமயம் எதிர்பார்ப்புகளே உங்களுக்கு ஏமாற்றத்தை தருகிறது. அளவாக எதிர்பார்ப்பது உங்களால் நடத்த முடிகிறது. அளவுக்கு மீறிய எதிர்பார்ப்புகளை வைத்திருந்தால் அதுதான் அடைய முடியாமல் போகிறது. அதனால் ஏமாற்றத்தை சந்திக்கிறீர்கள். ஒரு பொய்யை உண்மை என நிரூபிப்பதற்குத்தான் நிறைய யோசிக்க வேண்டும், அறிவு தேவைப்படுகிறது. ஆனால் உண்மையை வெளிப்படுத்த நாம் சிரமப்பட வேண்டியதே இல்லை. உண்மை வெளிப்பட்டே தீரும். எனவே உண்மையை பேசி வாழ பழகுங்கள். நீங்கள் எதை எதை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அதை பொறுத்தே உங்கள் வாழ்க்கையின் எல்லைகள் அமைகிறது. உனது சிந்தனைகள் உயர்வானதாக இருந்தால் நீ அடையும் வெற்றியும் உயர்வானதாக இருக்கும். பழக்கங்கள் தான் நம்மை மாற்றுகிறது. அதுவே நமது வாழ்க்கையில் பெரும் பங்கு வகிக்கிறது. தீய பழக்கங்கள் உள்ளவர்கள் வாழ்க்கையில் தோற்கிறார்கள். நல்ல பழக்கங்கள் உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும். இன்றைய கடினமான சூழ்நிலைகள் தான் நாளைய வெற்றிக்கு அடித்தளமாக உள்ளது. முயற்சி இல்லாமல் வெற்றியும் இல்லை. உங்கள் இலக்கை அடைவதற்காக நீங்கள் இன்று உழைக்கவில்லை என்றால் மற்றவர்கள் அவர்கள் இலக்கை அடைவதற்காக உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். இருக்கும் வரை மற்றவர்களிடம் அன்பாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை பயணம் எப்போது முடியும் என்பது உங்களுக்கே தெரியாது. இந்த வாழ்க்கை நிலையானது அல்ல. அதை உணர்ந்து மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துங்கள். உன்னிடம் எல்லாம் இருக்கும் போது உன்னிடம் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை விட உன்னிடம் எதுவும் இல்லாத போது உன்மேல் அன்பாய் இருக்கும் நண்பர்களே மிகவும் முக்கியமானவர்கள். ஒன்றை எதிர்பார்த்து செய்யப்படும் உதவி என்பது உதவியே கிடையாது. எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும் உதவியே உண்மையானது. உதவி என்பது மனிதநேயத்தின் வெளிப்பாடாகவே இருக்க வேண்டும். சுயநலம் கொண்டதாக இருக்கக்கூடாது. உங்களை நேசிக்காத மனிதர்களுக்கு நீங்கள் எவ்வளவு அழகாக இருந்தாலும் பிடிக்கப் போவதில்லை. உங்களை நேசிக்கும் மனிதர்களுக்கு நீங்கள் அழகாய் இருக்க வேண்டும் என்ற தேவையும் இல்லை. நீங்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். நேரத்தையும் பணத்தையும் ஒன்றின் மேல் முதலீடு செய்வதால் மட்டுமே பயன் தரும். வீணாக்கினால் அது எந்த பயனும் இல்லாமல் போகும். நேரத்தை சரியாக பயன்படுத்த தெரிந்து கொள்ளுங்கள். சில முடிவுகள் உங்களை காயப்படுத்தலாம், ஆனால் அதுதான் நீங்கள் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு உங்களை கொண்டு சேர்க்கிறது. முதலில் நீங்கள் சரியாக நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் கூறும் அறிவுரைகளை இந்த உலகம் காது கொடுத்து கேட்கும். நேரம் நிறைய இருக்கிறது, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பதே தவறு. நல்ல செயல்களை தள்ளி போடாதீர்கள். அப்பொழுதுதான் உனது வெற்றியும் உன்னை விட்டு தள்ளி போகாமல் இருக்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.